நம்ம படத்தோட ஹீரோ ஒரு பெரிய அசாசின், அதாவது காசு கொடுத்தா அவங்க அப்பனே போட்டு தள்ளுற ஒரு பெரிய மான்ஸ்டர். ஆனா ஒரு கட்டத்துல ஹீரோ லவ்ல விழுறதால நார்மலான லைஃப வாழணும்னு ஆசைப்பட்டு அசாசின் வேலையை விட்டுருவாரு. ஆனா அவரு உயிருக்கு உயிரா நேசிச்ச அவங்க வைஃப் உடம்பு சரியில்லாம இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவரு அவங்க ஞாபகார்த்தமா ஒரு கார் கூடவே ஒரு நாய்க்குட்டியும் வளர்ப்பாரு. ஆனா ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன் அவர் யாருன்னு தெரிஞ்சுக்காம அவரோட காருக்காக ஆசைப்பட்டு அவர் காரையும் தூக்கிட்டு நம்ம ஹீரோவையும் அடிச்சு போட்டு கூடவே அவங்க வைஃப் ஞாபகார்த்தமா வச்சிருந்த நாய்க்குட்டியை கூட கொன்னுடுவான். நம்ம ஹீரோ அந்த பையனை பழி வாங்கினாரா இல்லையா? அது மட்டும் இல்லாம அந்த பையனோட அப்பாவும் ஒரு பெரிய கேங்ஸ்டர் தாங்க. அவரு நம்ம ஹீரோவை பத்தி முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். அதனால இதெல்லாம் நடந்ததுன்னு தெரிஞ்ச உடனே அவரும் ரொம்பவுமே பயப்பட ஆரம்பிச்சாரு. சைலேந்டஇருந்தவனே வைலெண்ட் ஆகிட்டாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பா அவங்க பையனை நம்ம ஹீரோ கிட்ட இருந்து காப்பாத்திக்கிட்டாரா இல்லையா என்றத இந்த படத்துல ரொம்பவுமே ஆக்ஷன் அண்ட் த்ரில்லிங்கா எடுத்திருக்காங்க. இந்த படத்தை நம்ம நம்ம படத்தோட ஹீரோ சைட்ல இருந்தாங்க பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் எங்களுக்கு இன்னும் நிறைய கதைகள் போறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சரி வாங்க கதையை பார்த்தலாம். என் பேர் Mani. So welcome to mind voice over. என்னடா ஆரம்பத்திலேயே ஒரு அடிபட்டு வந்திருக்கானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னோட பேர் தாங்க ஜான் வைக். என்னை எல்லாரும் ஜான்னு கூப்பிடுவாங்க. எனக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப பிடிச்சது யாருன்னா என்னோட ஒய்ஃப் மட்டும்தான். அவ நான் எனக்கு உயிர்னு தான் சொல்லணும். ஆனா இப்போ அவ இல்ல. இந்த நேரத்துல நான் பயங்கரமா அடி வாங்கி மயக்கம் போட ஆரம்பிச்சிடுறேன். அந்த மாதிரி ஏன் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியணுமா? அதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில முன்னாடி நடந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாதான் இப்ப இருக்கிற விஷயங்கள் உங்களால புரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, ஆரம்பத்துல இருந்து நான் எப்பவுமே தனிமையை மட்டுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச என்னோட ஒய்ஃப் இன்னைக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அவங்களோட சந்தோஷமான நினைவுகள் தான் எனக்கு வந்து வந்து போகும். அதை நினைச்சு நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பேன். ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தா அவளும் கடைசியா என்கிட்ட எதுவுமே சொல்லாம அவளும் போயிட்டா. அவ ஞாபகார்த்தமா இருக்கிறது அவகிட்ட இருந்த ஒரே ஒரு செயின், அதுவும் நான் வச்சுட்டேன். இப்போ அவளை இறுதி அஞ்சலி செலுத்துற நாள், அவளும் என்னை விட்டு பர்மனண்டா போன நாள். சுத்தி இருந்தவங்களும் போயிட்டாங்க. இப்ப நான் ஒரு தனி மனுஷன் ஆயிட்டேன். எனக்குன்னு இப்போ உலகத்துல யாருமே இல்ல. என் மனசுல அப்பப்போ இவரோட மரணத்துக்கு நான் தான் காரணமோன்னு அப்பப்போ தோணிக்கிட்டே இருக்கும். அது ஏன்னு எனக்கும் தெரியல. அதே நேரத்துல என்னோட பழைய நண்பன் வந்தான் எனக்கு ஆறுதல் சொல்றதுக்கு. இவன் பேரு மார்க்கஸ். இவனும் எனக்கு குட் பை சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். எப்பவுமே எல்லாருமே இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனா எனக்கு மட்டும் தானே தெரியும் நான் ஒரு தனி மனுஷன் ஆயிட்டேன்னு. ஒருவேளை அவளோட கடைசி வார்த்தைகள் ஏதாவது கேட்டிருந்தா என்னோட லைஃப் மாறி இருக்குமோ என்னமோ. அவளோட நினைப்பாவே இருக்க. ஒருவேளை இது வாழ்க்கை ஃபுல்லாவே இருக்குமோ. இருந்தா எனக்கு இன்னும் சந்தோஷம் தான். அன்னைக்கு ஒரு நாள் ஒரு கொரியர் வந்தது. அது என்ன கொரியர்னா ஒரு நாய்க்குட்டி கூடவே ஒரு லெட்டர். அது யாரு அமிச்சாருன்னு பார்த்தா படிக்கிறப்போ எனக்கே அழுகு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது என்னோட ஒய்ஃப் கடைசியா எழுதின லெட்டர். அவளும் இதுல என்ன எழுதிருக்காருன்னா, வாழ்க்கை முழுக்க உன் கூட இருக்கணும் தான் ஆசை, ஆனா அது விதிவசத்தால அது முடியாம போயிடுச்சு. ஆனா உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. எப்பவுமே என்ன மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்காத. கூடவே அந்த காரையும் நினைப்போடவே வச்சுக்காத. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை, அதை நீ ஆரம்பி. கூடவே உன் மேல பாசம் வைக்கிறதுக்கு ஒருத்தர் தேவை. அது மனுஷனா இருக்கணும்னு தான் அவசியம் இல்ல, அது யாரா வேணாலும் இருக்கலாம். உன் மேல எனக்கு நிறைய அக்கறை இருக்கு ஜான். இதுதான் என்னோட கடைசி லெட்டர்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நீ படிக்கிறப்போ நான் உயிரோட இருக்க மாட்டேன். நான் உன்னை விட்டு சீக்கிரமா போறதுக்கு என்னை மன்னிச்சிடு. உன்னோட நல்லதுக்காக நான் எப்பவுமே இருப்பேன். இப்படிக்கு உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். அதை கேட்ட உடனே எனக்கு பயங்கரமான அழுகு வந்திருந்தா சொல்லணும். ஆனாலும் சரி, அவரோட கடைசி வார்த்தை உனக்கு இன்னும் வாழ்க்கை இருக்கு அப்படின்ற வார்த்தை மட்டும்தான். நானும் அந்த வாழ்க்கையை ஏத்துக்கணும்னு நான் நினைச்சேன். அப்படியும் செஞ்சேன். அந்த நாய்க்குட்டி எடுத்து பார்த்தா அதோட பேர் டேசின்னு இருக்கு. நானும் அன்னைக்கு நைட்டு அதுக்கு தனியா ஒரு பெட்ஷீட்டை போட்டு நானும் போய் தூங்கிட்டேன். காலையில எழுப்பின உடனே அலாரம் டைம்ல தான் எழுப்புது போல அப்படின்னு நான் நினைச்சேன். கூடவே என்ன கூட்டிட்டு போச்சு. சரி எதுக்கோ அப்படின்னு பார்த்தா அதுவும் பாத்ரூம் போயிட்டு தான் வருது. இதுக்கு தான் இது எழுப்பும் அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த நாயை பத்தி. அதுவும் உள்ள வந்த உடனே கத்த ஆரம்பிச்சிச்சு. அப்பவே புரிஞ்சது அதுக்கு பசிக்குதுன்னு. ஆனா என்கிட்ட நாய் ஃபுட் இல்லாததால அதுக்கு என்னோட ஃபுட்டை கொடுத்து நாங்க ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். சரி டெசிக்கு ஏதாவது ஃபுட் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு நானும் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சேன். அதுவும் நானும் என்னோட ஒய்ஃப் சேர்ந்து போனேன். எங்களோட ஞாபகார்த்தமா இருக்கிற இந்த கார்ல தான். நான் அப்போ பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடலான்னு போனேன். அப்போ எனக்கு தெரியாது அன்னில இருந்து தான் என்னோட லைஃப் திரும்பவும் ரிட்டர்ன் ஆக போகுது அப்படின்னு. அது என்னன்னு நீங்களே பாருங்க. பக்கத்துல கார்ல பெட்ரோல் போட வந்த ஒரு மூணு பேர்ல ஒருத்தன் என்னோட காரை பார்த்துட்டு அந்த காரை விற்க முடியுமான்னு பலமா கேட்டான். ஆனா நான் விற்க முடியாதுன்னு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொன்னேன். அவனும் என்ன முறைச்சிட்டு அங்கிருந்து போயிட்டான். கடைசியில அவன் வார்னிங் கொடுத்த மாதிரி இருந்தது. ஆனா நான் கண்டுக்கவே இல்லை, அங்கிருந்து போயிட்டேன். எனக்கு எப்போ கஷ்டம் வந்தாலும் சரி நான் எப்பவுமே கார் எடுத்துக்கிட்டு வேகமா ஓட்ட ஆரம்பிச்சிருவேன். அதுவும் யார் இல்லாத இடத்துல. அந்த மாதிரி ஓட்டினாதான் என் மனசுக்குள்ள இருக்க வேதனைக்கு எப்பவுமே ஆறுதல் கிடைக்கும். இதை நான் டெய்லி செய்வேன். ஏன்னா எனக்கு எல்லா டைமும் வேதனை மட்டும்தான் இருக்கு. அதனால அதை மறக்கணும்னு நிறைய தடவை ட்ரை பண்ணேன். ஆனா என்னால முடியல. அன்னைக்கு நைட்டு தூங்கலாம்னு நினைச்சாலும் அதே ஞாபகம் தான், அது என்னை விட்டு போல. அப்போ என் ஒய்ஃப் கொடுத்த நாய்க்குட்டியை பார்த்துட்டு அது ஏன் கூட படுத்தா ஒருவேளை அந்த ஞாபகம் வராம இருக்கும்னு நினைச்சு அதையும் கூட கூப்பிட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டேன். அன்னைக்கு நைட் பாதியிலேயே டெசி நாய்க்குட்டி என்னை எழுப்பிட்டு இருந்தது. ஒருவேளை அது பாத்ரூம் போறதுக்கு தான் எழுப்பிச்சோ அப்படின்னு நானும் சரின்னு கீழே இறங்கி போனேன். கீழே இறங்கி வந்து பார்த்தா ரெண்டு பேர் முன்னாடி இருக்காங்க. யார் நீங்கன்னு கேட்ட அடுத்த செகண்ட் என் பின்னாடி ஒருத்தன் பலமா அடிக்கிறான். அடுத்த செகண்ட் நான் கீழே விழுந்துட்டேன். அவங்க மூணு பேர் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தேடி வந்தது என்னோட காரை. அவங்களும் என்னோட காருக்கு எங்கன்னு கேட்டாங்க. நான் சொல்லவே இல்லை. என் நாய்க்குட்டி கத்திக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள என் நாய்க்குட்டியும் அவங்க கொன்னுட்டாங்க. எனக்கு பயங்கரமான கோபம் வந்தது. ஆனா என்னால எதுவுமே செய்ய முடியல. அப்போ என்னை அடிச்சவன் கடைசியில அவனோட மூஞ்ச காட்டினான். அவன் யாருன்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி பெட்ரோல் பங்க்ல என்னோட கார் கீ வேணும்னு என்கிட்ட சண்டைக்கு வந்தவன் அவன் தான் அது. அவனும் நெக்கெல்லாம் சிரிச்சுட்டு என்ன பலமா அடிச்சுட்டு அவனும் போயிட்டான். நானும் அங்கேயே மயக்கமாயிட்டேன். நானும் கொஞ்சம் கொஞ்சமா என் நாய்கிட்ட போய் பார்த்தேன். என் நாய்க்குட்டி அது அங்கேயே இறந்துடுச்சு. அதை பார்த்த உடனே என் மனசை உடஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். என்னோட வைஃபையே யாரோ கொன்ன மாதிரி ஒரு பயங்கரமான ஃபீலிங், கூடவே வெறித்தனமான கோபம் கூட. காலையில நானும் என்னோட நாய்க்குட்டிய மண்ணை தோண்டி அதுல வச்சு புதைச்சிட்டேன். அடுத்து நான் வீட்டுல இருக்கிற என் நாய்க்குட்டியோட ரத்தத்தை எல்லாம் தொடக்கிறப்போ எனக்கு பயங்கரமான கோபம் வந்ததுன்னு தான் சொல்லணும். கூடவே என்னோட ஒய்ஃப் நினைவுகளும் வந்து வந்து போகுது. என் ஒய்ஃபையே யாரோ கொன்ன மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. அப்போ அவங்க ஃபேஸும் எனக்கு ஞாபகம் வருது. எனக்கு இந்த ஞாபகம் எல்லாம் போகணும்னா அவங்கள நான் கொன்னாதான் முடியும் அப்படின்னு பயங்கரமான வெறியா டிசைட் பண்ணிக்கிட்டேன். நானும் வெளியே வந்து பார்த்தா என்னோட இன்னொரு காரையும் உடச்சு போட்டிருக்காங்க. கண்டிப்பா இனி பஸ்ல தான் போயாகணும்னு நானும் பஸ்ல போனேன். எந்த மாதிரி திருட்டு காரா இருந்தாலும் சரி ஒரு இடத்துல வந்து சேரும். அங்கதான் ஆர்சி புக்கும் சரி அந்த காரோட டீட்டெயில்ஸையே மாத்திடுவாங்க. நானும் அந்த இடத்துக்கு தான் போனேன். இந்த இடத்துல வர எல்லா காருமே உண்மையான காசு கொடுத்து வாங்கினதில்ல, எல்லாமே திருடின கார் தான். அதை இவங்க போலியா புக்கை ரெடி பண்ணி இவங்க இவங்க இஷ்டத்துக்கு வித்துருவாங்க. இது பிளாக் ஏரியா மாதிரி. நானும் இதோட ஹெட் கிட்ட போனேன். நானும் அவங்க கிட்ட நேரா போய் என்னோட கார் எங்கன்னு கேட்டேன். அப்போ அவனும் கொஞ்சம் தயக்கத்திலே அவங்க திரும்பவும் உன்னோட காரை எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றான். அப்பதான் என்ன நடந்ததுன்னு முழுசா சொல்ல ஆரம்பிக்கிறான். அவங்க வண்டியை எடுத்துட்டு நேரா இந்த இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. அப்போ இவனும் அந்த வண்டியை பார்த்துட்டு இது என்னோட வண்டின்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இதை தெரிஞ்ச அடுத்த செகண்டே அவங்க கூட சண்டை போட ஆரம்பிச்சிருக்கான். இங்க இருந்து போயிடுங்க, அதுவும் இந்த வண்டியெல்லாம் என்னால மாத்த முடியாது, அவனை உயிரோட வச்சிருக்கீங்களா இல்லையான்னு கேட்டிருக்கான். ஆனா அவங்க அவன் நாய்க்குட்டியை தான் கொன்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இவனுக்கும் தெரிஞ்சிச்சு, ஏன்னா என்னோட ஒய்ஃப்க்கு ஞாபகார்த்தமா இருக்கிறது அந்த காரும் அந்த நாய்க்குட்டி தான். அது அவனுக்கும் தெரிஞ்சதால இங்கிருந்து போயிடுங்க அப்படின்னு அவனையும் அடிச்சு அங்கிருந்து விரட்டிட்டு இருக்கான். அவங்களும் அங்கிருந்து போயிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே என்கிட்ட இவன் சொல்றான். அப்பதான் எனக்கே தெரியுது அவன் விகோவோட பையன், அதாவது எனக்கு கான்ட்ராக்ட் நிறைய கொடுத்த ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன். அவன் பேரு லோசெஃப். இனி அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு நான் டிசைட் பண்ணேன். அப்போ என் எதிரில் இருந்த அவங்ககிட்டயும் எனக்கு ஒரு கார் வேணும்னு வாங்கிட்டு அங்கிருந்து போயிட்டேன், அதுவும் என்னோட வீட்டுக்கு. அப்போ அந்த பணக்கார வீட்டை அப்பனும் அந்த கார் ஷெட்டுக்காரனுக்கு ஃபோன் பண்றான், ஏன் எதுக்காக என் பையனை அடிச்ச அப்படின்னு. அப்பதான் சொல்றான் என்னோட காரை திருடிட்டு இருக்கான் அப்படின்னு. அதை கேட்ட உடனே அவனே ஒரு செகண்ட்ல ஷாக் ஆயிட்டான். அப்பத்துல இருந்து அவருக்கு பல கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் கிடைச்சாலும் அவருக்கு நிம்மதி இல்லை. ஏன்னா அவன் பையனை சாக போறான்னு நினைச்சு அவனும் அவங்க பையனை வர சொல்லியிருக்கான் ஒரு இடத்துக்கு. அவனும் வந்ததுக்கு அப்புறம் ட்ரிங்கை கொடுத்து அவங்க பையனையே அடிக்க ஆரம்பிச்சிட்டான். நீ எதுக்காக அவங்க கிட்ட சண்டைக்கு போனேன்னு. அப்பதான் என்னை பத்தி அவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான். அவன் கண்டிப்பா உன்னை உயிரோட விட மாட்டான், அவனை பத்தி உனக்கு தெரியாது, நீ கை வச்சது சாதாரணமான ஆள் மேல இல்ல, அவன் பேர் ஜான் விக். அவன் இதுக்கு முன்னாடி நமக்காக நிறைய வேலைகள் செஞ்சிருக்கான். அவனை எல்லாருக்குமே யமனுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம கூடவே போகிமான்னு சொல்லுவான். போகிமான்னா தெரியுமா உனக்கு? அவனை கொல்றதுக்கு இவனை தான் நாங்க அமிச்சோம், அசால்ட்டா அவனையே கொண்டுட்டான் அவன். அதனால இவனை இப்போ எல்லாருமே போகிமான் கூட கூப்பிடுவாங்க. நீ நினைக்கிற மாதிரி சாதாரண மனுஷன் இல்ல அவன் ஜான் விக். அவன் வாக்கு கொடுத்தா கண்டிப்பா அதுக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் செய்வான். தப்பு செஞ்சா கொஞ்சம் கூட கருணையை காட்ட மாட்டான். சாதிக்க முடியாத விஷயத்த கூட அவன் அசால்ட்டா சாதிப்பான். அது மட்டும் இல்லாம நான் என்னோட கண்ணால பார்த்தது ஒரே ஒரு விஷயம், வாரில நூறு பேரை அவன் ஒருத்தனே கொன்னான், அதுவும் வெறும் பென்சிலை வச்சு மட்டுமே. அப்பதான் நான் அவனை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன், அவன் ஒரு பயங்கரமான மான்ஸ்டர் அப்படின்னு. அவனும் எல்லாருக்குமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணான், அதாவது இந்த வேலையை பர்மனண்டா விட்டுட்டு போயிடுறேன்னு, அதுவும் ஒரு பொண்ணுக்காக. சரி, நானும் கடைசியா அவன்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டேன். அடிச்சு சொல்லுவேன், கண்டிப்பா அவனால மட்டும்தான் பண்ண முடியும், அவன் மட்டும்தான் இதை பண்ண. அதனாலதான் நாம எல்லாருமே இப்போ இவ்வளவு பெரிய ரிச்சா இருக்கோம், இல்லைன்னா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சில நாளுக்கு முன்னாடி அவன் மறக்க முடியாத விஷயம் ஒண்ணு நடந்தது. அது என்னடா, அவன் உயிருக்கு உயிரா நேசிச்ச அவங்க ஒய்ஃப் இறந்துட்டாங்க. அவங்க தான் அந்த நாயை கிஃப்டா கொடுத்துருக்காங்க. அவன் அவங்க ஒய்ஃப் கொடுத்த நாய்க்குட்டியும் கூடவே அந்த காரையும் உயிருக்கு உயிரா நேசிச்சிருக்கான். ஆனா நீ காரை எடுத்துட்டு இருக்க, கூடவே அந்த நாய்க்குட்டிய கொன்னு இருக்க. அவன் சைலண்டா இருந்தவனை வைலண்டா ஒரு யமனா மாத்திருக்க. இனி உன்னை யாராலுமே காப்பாத்த முடியாது. அப்போ அவங்க பையனும் நான் அவனை முடிச்சிடுறேன் அப்படின்றாரு. ஆனா அவனுக்கு தெரியாது இல்ல என்ன பத்தி. அப்போ விகோ சொல்றாரு, உன்னால அவன் முடிய கூட புடங்க முடியாது, முடிஞ்சா இந்த ஊரை விட்டு ஓடிடு அப்படின்னு விரட்டிட்டாரு. அவன் அனுப்பிட்டு அடுத்த செகண்ட் ஒரு பழைய புக்கை எடுத்து அவர் எனக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நானும் காலை எடுத்தேன். ஆனா எதுவுமே பேசல. ஆனா அவரு மட்டும் என்னை எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு ட்ரை பண்றாரு. ஆனா எனக்கு மட்டும் தானே தெரியும் என்னோட கொலவெறி என்னன்னு. கண்டிப்பா உன் பையனை கொன்னுடுவேன்னு மனசுலயே நினைச்சுக்கிட்டு அந்த போனையும் வச்சுட்டேன். அவனும் கடுப்பாயிட்டு இனி அவங்க பையனை அவனை காப்பாத்திக்கிட்டதான் உண்டுன்னு சில ஆளுங்களை என்னை கொல்றதுக்கு அனுப்புன்னு அவனோட அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லிடுறான். அவனும் சில பேரா என்னை கொல்றதுக்கு அனுப்புறான்.
என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. என்னோட மகன் உயிரோடு இருக்கணும்னா அந்த போகிமான் உயிரோடு இருக்க கூடாது. நான் ஏதாவது செஞ்சுதான் ஆகணும். அவன் என்னோட பையனை கொல்றதுக்கு முன்னாடி நான் அவனை கொல்லணும். அதனாலேயே பல பேர் அனுப்புனேன். கண்டிப்பா அவன் என் பையனை கொல்றதுக்கு இப்பதுல இருந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவான். நான் அதை எப்படியாவது தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அனுப்பியிருக்கான் பல பேரை. இன்னைக்கு நைட் கன்ஃபார்மா இங்க ஒரு பெரிய ஆக்ஷனே இருக்கும். அதனால நான் எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர் ஆயிட்டேன். அடுத்து ஃபைட்டும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் கன் எடுத்து ஒருத்தரை விடாம சுட ஆரம்பிச்சேன். என்னோட அசாசின் வேலையில எல்லாத்தையும் பர்ஃபெக்டா முடிப்பேன். அதனாலேயே ஒருத்தரையே விடாம நான் கொல்ல ஆரம்பிச்சேன். எனக்கு ஒருத்தன் எப்படி வருவான் எப்படி போவான்றது எனக்கு முன்னாடியே தெரியும். என்னோட புல்லட்ஸ் கணக்கும் சரி எனக்கு கால்குலேஷனோட இருக்கும். அதனாலேயே என்னால கரெக்டா ஒவ்வொருத்தனையும் விடாம சுட முடியும். அதுவும் அவனோட வீக் பாயிண்ட்லயும் சரி நெத்திலையும் சரி, கூடவே எந்த மாதிரி இடமா இருந்தாலும் சரி, ஃபுல்லா இருட்டா இருந்தாலும் சரி, எனக்கு எந்த ஆப்போனேட் நிக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி நான் அவனை கொன்னுடுவேன். அப்போ அதே நேரத்துல யாரோ பெல் அடிக்கிறாங்க. யாருன்னு போய் பார்த்தா அது போலீஸ். எனக்கு தெரிஞ்ச போலீஸ் தான். அவரும் உள்ள இருக்கிற டெட் பாடியை பார்த்துட்டு திரும்ப ஆரம்பிச்சிட்டியான்னு கேட்டாரு. ஆனா அவங்க தான் என்ன கொல்ல வந்தாங்க, நான் தற்காப்புக்காக மட்டுமே கொல்றேன் அப்படின்னா. அவரும் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கால் பண்ணு அப்படின்னு அவரும் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அடுத்து நான் ஒரு டீமுக்கு கால் பண்ணேன், இன்னைக்கு டின்னர் இருக்குன்னு. அது என்னடானா டின்னர்னா சாதாரண டின்னர் இல்ல, அசாசின் வேலையில எப்பவுமே ப்ரூஃப் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த டின்னருக்கு அவங்க ஒரு டீமுக்கு கால் பண்ணா அவங்க கிட்ட இன்னைக்கு டின்னர் இருக்குன்னு சொன்னா கொலை பண்ண ஆளுங்களை எல்லாருமே அவங்க கிளியர் பண்ணிடுவாங்க. ஒரு சின்ன தடையும் கூட இல்லாம. அவங்களுக்கு தர வேண்டியது எல்லாமே கோல்டு காயின்ஸ் மட்டும்தான். அவங்களும் அதே நேரத்துல வராங்க. அவங்களும் அவங்களோட வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. பாடி எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணிட்டு கூடவே எந்த தடையத்தும் இல்லாம ஆகிட்டாங்க. நானும் அவருக்கு கோல்டு காயின் கொடுத்தேன். அதுக்கு அவரு திரும்பவும் கண்டிப்பா சந்திப்போம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. நான் அவர்கிட்ட இதுதான் கடைசியா இருக்கும் அப்படின்னு சொல்லி குட் பை சொல்றேன். அவரும் அதை நம்பாம சிரிச்சுக்கிட்டே போறாரு. இது நடந்ததெல்லாம் விகோக்கும் தெரிஞ்சிடுது. அதை கேட்ட உடனே அவனும் கொஞ்சம் கொஞ்சம் நர்வஸ் ஆக ஆரம்பிச்சிட்டான். இனி நம்ம மட்டும் இறங்குனா பத்தாது, மத்தவங்களையும் இறக்கி ஆகணும் அப்படின்னு என்னோட தலைக்கு இருபது கோடி அனௌன்ஸ்மெண்ட் பண்றான். அதாவது என்ன கொல்றவனுக்கு இருபது கோடி தர்ற மாதிரி. இதெல்லாம் தெரியாதுன்னா நான் இருக்கிற வீட்டுல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் ஒரு பெரிய ஹோட்டலுக்கு. இந்த விகோ என்ன கொல்றதுக்கு என்னோட பழைய நண்பன் கிட்டயே போயிருக்கான். அவங்க கிட்ட ஒரு டீலிங்க பேசுறான். இருபது கோடி நான் உனக்கு தரேன், இது பப்ளிக் ஆஃபர் தான், யார் வேணாலும் கொல்லலாம், அவனை கொன்னா அவங்களுக்கு இருபது கோடி நான் தரேன், கூடவே உனக்கும் நான் இருபது கோடி தரேன், நீ அவனை முடிச்சுட்டேனா அப்படின்னு என்னோட பழைய நண்பன் கிட்டயே டீலிங் பேசுறான். அவனும் இந்த டீலிங்க்கு ஒத்துக்கிறான் என்ன கொல்றதுக்கு. இவன் ஒரு பயங்கரமான ஷூட்டர். அதாவது ஸ்னைப்பர் யூஸ் பண்ணி எவ்வளவு தூரம் இடம் இருந்தாலும் சரி கரெக்டா எய்ம் பண்ணி சொல்ல முடியும் அவனால. இவன் ஒரு திறமையான ஸ்னைப்பர் இருந்தா சொல்லணும். அடுத்து நானும் இங்க ஒரு ஹோட்டலுக்கு தங்கறதுக்காக வந்துட்டேன். என்னோட பழைய நண்பனும் அதே இடத்துல தான் என்ன வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான். உள்ள என்ட்ரன்ஸ்ல போனா ஒரு பொண்ணு இருக்கு. இந்த பொண்ணு பேரு விக்கி. இந்த பொண்ணு ஒரு அசாசின் தான். காசுக்காக என்ன வேணாலும் செய்யும் இது. அடுத்து இந்த ஹோட்டல் ரிசப்ஷன் கிட்டயும் பேச ஆரம்பிச்சேன். இவன் பேரு சரண். இவன் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த ஹோட்டலை எப்போ ரெனோவேட் பண்ணுது அப்படின்னு. ஏன்னா இந்த ஹோட்டல் பொறுத்த வரைக்கும் இங்க வசதிகள் எல்லாமே கரெக்டா இருக்கும். அதாவது அசாசினுக்கு தான். இங்க யாரையுமே கொல்லக்கூடாது. அப்படி கொன்னா இவங்களே அவங்கள போய் கொன்னுடுவாங்க. கூடவே ஃபுல் சேஃப்டியும் இவங்க தான் பாத்துப்பாங்க. அடிபட்டு வந்தாலும் சரி இவங்களே டாக்டரையும் பார்த்துப்பாங்க. இங்க எல்லாமே இவங்க தான். இவங்க சொல்றது தான் சட்டமும் கூட. இந்த இடத்துல டின்னரும் நிறையவே நடக்கும் தான் சொல்லணும். அதாவது டெட் பாடிஸ் கிளியர் பண்றவங்களே மெயினா இவங்க டீம் தான் அது. நானும் சில நாள் தங்கணும் அப்படின்னு நான் ஒரு ரூமை வாங்கிட்டு நானும் என்னோட ரூமுக்கு போயிட்டேன். அடுத்து நானும் என்னோட ரூம்ல என் ஒய்ஃப் கூட இருந்த ஒரு வீடியோ பார்த்தேன். அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திரும்ப எனக்கு பழசுதான் ஞாபகம் வந்தது. அவ கொடுத்த என் நாய்க்குட்டியை கொன்னா அவனை மட்டும் நான் உயிரோட விடக்கூடாதுன்னு நானும் அவனை தேடி போக ஆரம்பிச்சேன். முதல்ல இந்த இடத்த பேஸ்மெண்ட்லயே ஒரு பப் இருக்கு. இந்த பப்ல இருக்கிற எல்லாருமே அசாசின் தான். காசுக்காக யாரு என்னன்னு பார்க்காம கொல்றவங்க. இவங்கள ஒருத்தனை தான் நான் மீட் பண்றதுக்கு போறேன். அதாவது இந்த ஹோட்டலோட ஹெட்டே தான் அவரு. அவரோட பேரு வின்ஸ்டன். நானும் அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சேன் இந்த லோசப் பத்தி. ஆனா அவரு மலுப்பரதியா பாக்குறாரு. ஏன்னா இந்த இடத்துல ரூல்ஸ் பயங்கரமா இருக்கும், இந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி கொலை பண்றதுக்கெல்லாம் அலோடு இல்ல அப்படின்னு. கூடவே நான் இந்த ஹோட்டலுக்கு வந்துட்டேன்னு அந்த விக்கோக்கும் தெரியறதுக்குள்ள அவரும் இந்த ஹோட்டல் ரூல்ஸையே பிரேக் பண்ணி என்ன கொல்றவனுக்கு டபுள் மடங்கு பேமெண்ட் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதாவது என்ன கொல்றவனுக்கு நாற்பது கோடி அப்படின்னு. நானும் இங்க இவர்கிட்ட எவ்வளவு டீட்டெயில்ஸ் கேட்டாலும் சரி சொல்ல மாட்டேன்றாரு. கூடவே இந்த இடத்துல ஜாலியா என்ஜாய் பண்ணு அப்படின்னு என்ன ரிலாக்ஸ் பண்ற மாதிரி பாக்குறாரு. நானும் சரக்கு வாங்கி குடிக்கலான்னு பார்த்தேன். அதையும் அவரே ஃப்ரீயா வாங்கி தராரு. சரின்னு இவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு நான் ஹோட்டல்ல போய் நானே களத்துல இறங்கி அவனை கொல்லணும்னு ரெடியாக ஆரம்பிச்சேன். அடுத்து அந்த லோசஃபும் எங்க இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சது. ஒரு பார்க்குள்ள தான் இருக்கான். அவங்க ஃப்ரெண்ட்ஸைய ஃபாலோ பண்ணிட்டு நான் அந்த இடத்துக்கு போனேன். அந்த இடத்துல இன்னும் செக்யூரிட்டியை அதிகப்படுத்திட்டான். அதனால அவனுக்கு பலமான செக்யூரிட்டியா அதுவும் அசாசினே கிடைச்சிருக்காங்க. நானும் இங்க ஹோட்டல் வெளியில இருக்கிற அவரை கன் பாயிண்ட்ல நிறுத்தி அவரை இங்கிருந்து போக சொல்லிடுறேன். ஏன்னா அவருக்கு வயசாயிடுச்சு, கூடவே அவருக்கு பசங்களும் இருக்காங்க. அவரோட லைஃப் பத்தியும் நான் யோசிக்கணும் இல்ல. அதனால அடுத்து முதல்ல அவனோட நண்பனை, அதாவது அவங்க கூட வந்தவங்களை கொல்ல ஆரம்பிச்சேன். கூட அவனை பத்தி டீட்டெயில் கேட்டேன். அவன் இந்த பார்க்குள்ள எங்க இருக்கான் அப்படின்னு. அப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற ஒரு ஸ்விம்மிங் பூல்ல தான் அவருக்கான தெரிஞ்சுக்கிட்டேன். கூட இவனை உயிரோட விடக்கூடாதுன்னு என் நாய்க்குட்டியை கொண்டது இவன் தான் தெரிஞ்சதால இவனை நான் அதே இடத்துல இவனையும் கொன்னுட்டேன். அடுத்து நான் அவன்கிட்ட இருந்த அவனோட போனை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வெளியே வந்துட்டேன். அவனை தேடி போக ஆரம்பிச்சேன். அவனோட செக்யூரிட்டி ஆளுங்களை ஒவ்வொருத்தரா கொன்னுகிட்டே போனேன், ஒருத்தரை விடாம. ஆனாலும் ஒருத்தன் என்ன கண்டுபிடிச்சிட்டான். அவன் கிட்ட சண்டை போடும்போது அவன் என்ன வெளியே தள்ளி விட்டான். அப்போ எல்லாருக்குமே நான் வந்த விஷயம் தெரிஞ்சிடுது. அப்ப நான் கன் எடுத்து ஒவ்வொருத்தரா சுட ஆரம்பிச்சேன். கூடவே என்ன தள்ளி விட்டு ஆளையும் தலையிலே சுட்டு அங்கேயே கொல்றேன். அடுத்து நான் லோசஃப கொல்றதுக்கு போனா ஒவ்வொருத்தரா என்ன தடுக்கிறதுக்கு வரான். ஆனாலும் சரி ஒருத்தனை விடாம கொன்னுகிட்டே போய் அவனை கொல்றதுக்காக ஷூட் பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா அவன் மேல ஒரு புல்லட் கூட படல. அவன் எஸ்கேப் ஆயிட்டே இருந்தான். கூடவே மத்த சோல்ஜர்ஸ் எல்லாம் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இனி இங்க இருந்தா பிரச்சனை எனக்கு தான் அப்படின்னு நானும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டேன். கூடவே அவனையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஒரு பார்க்குள்ளேயே வந்துட்டேன். அவனும் அந்த பார்க்குள்ள துண்டோட ஓடுறான். என்ன தடுக்க சொல்லி மத்த பாடி கார்ட்ஸை ஏவி விடுறான். ஆனா நான் எல்லாரையுமே அங்கேயே கொன்னு போட்டுட்டு அவனை தேடிக்கிட்டு வெளியும் வர ஆரம்பிச்சேன். அங்கேயும் பெரிய கன் ஷூட்டியே நடந்ததுன்னு தான் சொல்லணும். அங்க இருந்த எல்லாரையுமே ஒருத்தரை விடாம கொன்னுகிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட எத்தனை பேருன்னு எனக்கே கணக்கு இல்ல. அந்த பார்க்குள்ள பல பேர் கன்ஸ் எடுத்துன்னு வந்தாலும் சரி நான் கரெக்டா அவங்கள மட்டும் கொன்னுகிட்டே இருந்தேன். கடைசியில அசாசின் ஆளுங்களே வரதுக்குள்ள அவங்கள சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதனால நானும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டேன். கூடவே லோசஃபும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டான். அவன் வெளியில தப்பிச்ச கோவத்துல இவங்க ரெண்டு பேரையும் பயங்கரமா அடிச்சேன். ஆனாலும் எனக்கு தான் அடி விழுந்தது. நானும் அங்கிருந்து வெளியே வந்துட்டேன். அப்போ அதே நேரத்துல போன் ரிங் ஆகுது. யார் கால் பண்ணான்னு பார்த்தா அந்த லோசஃப் தான். அவனும் அவன் ஃப்ரெண்டுக்கு தான் கால் பண்ணிருக்கான். ஏன்னா இந்த போன் அவன் ஃப்ரெண்டு தான். அப்ப நானும் அவன்கிட்ட உன்னோட ஃப்ரெண்ட் இறந்துட்டான், அதே கதி தான் உனக்கும் அப்படின்னு சொல்லி அந்த போனையும் தூக்கி போட்டு அங்கிருந்து போயிட்டேன். அடுத்து நான் ரத்த காயத்தோட என்னோட ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்தேன். என்ட்ரன்ஸ்ல இருந்த சரண் கிட்டையும் என் ரூமுக்கு டாக்டர் அனுப்புங்க, கூடவே ட்ரிங்க்ஸையும் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட ரூமுக்கு வந்துட்டேன். இப்போ டாக்டரும் எனக்கு தையல் போட்டுட்டு இருக்காரு அடிப்பட்ட இடத்துல. அவர்கிட்ட நான் ஒரு விஷயத்தை கேட்டேன், எப்போ என்னோட காயம் ஆறிடும்னு. ஆனா அவரு நீங்க எதுவும் ஸ்டெயின் பண்ணிக்காம இருந்தா கண்டிப்பா சீக்கிரமாவே ஆறிடும். ஆனா நீங்க இருக்கிற கண்டிஷனை பார்த்தா கண்டிப்பா ஸ்டெயின் ஆவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்காகவே இந்த மாத்திரை யூஸ் பண்ணுங்க, ஒருவேளை தையல் பிரிஞ்சாலும் இது சமாளிக்கும் அப்படின்னு கொடுத்துட்டு அவரு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அடுத்து என்னோட பழைய நண்பன் காட்டினா அவன் கன் எடுத்துக்கிட்டு என்ன ஃபயர் பண்றதுக்கு ரெடியா இருக்கான். அதே நேரத்துல யாரோ டோர் ஓபன் பண்றதுக்குள்ள என் பக்கத்துல சுட்டு என்னை எழுப்ப வச்சுட்டான். நானும் உஷாரா ஏஞ்சி பார்த்தா என்ன கொல்றதுக்கு வராங்க. யாருன்னா அது விக்கி. காசுக்காக என்ன வேணா பண்ணும் அந்த பொண்ணு. இப்போ என்ன கொன்னா நாற்பது கோடி ஆன்றதால இவன் என்னையும் கொல்ல வந்துட்டான். இந்த இடத்துல அவளையும் நான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்பதான் எனக்கே தெரியுது, அவகிட்ட சண்டை போடும் போது தான் அவளே சொல்றான் உன்னோட தலைக்கு அமௌண்ட்டை டபுள் மடங்கு ஆகிட்டாங்க அப்படின்னு. அதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த செகண்ட்ல இருந்து அந்த பொண்ணு கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டேன். பயங்கரமா நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கோம். அதே நேரத்துல போன் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் சரி ஒரு கட்டத்துல அவளோட மூஞ்சிய மூடி அங்கிருந்து மேல இருந்து தள்ளி விட்டேன். கீழே அவளும் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். அடுத்து அந்த போனையும் எடுத்து கேட்டா அது யாருன்னா ஹோட்டல் என்ட்ரன்ஸ்ல இருந்தா கால் பண்றாங்க. அதாவது சரண் தான். அவனும் பக்கத்து ரூம்ல இருக்கிறவங்க எல்லாம் ஏதோ சவுண்ட் வரதுக்குள்ள அவர் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களா, அதனால தான் கால் பண்ணிருக்காரு. அப்ப நான் அவர்கிட்டயும் சொன்னேன், யாருக்குமே தெரியாம என்ன கொல்றதுக்கு விருந்தாளிங்க வந்திருக்காங்க, அதனால இந்த மாதிரி சவுண்டுன்னு சொன்னேன். அப்ப அவரு சரி சார் உங்களுக்கு டின்னர் ஏதாவது ரெடி பண்ணுமா அப்படின்னா. அப்ப நானும் வேணாம் வேணாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு அவனும் thank you sir அப்படின்னு கட் பண்ணிட்டான். அடுத்து நான் இந்த விக்கிய கன் பாயிண்ட்ல நிறுத்தி வீகோ எங்க இருக்கான்னு அவகிட்ட கேட்டேன். ஏன்னா இந்த மாதிரி வந்துகிட்டே இருப்பாங்க என்ன கொல்றதுக்கு, அவனை எப்படியாவது என்னோட தலைக்கு வச்ச அமௌண்ட்டை கேன்சல் பண்ணி ஆகணும்னு. அப்பதான் தெரியுது அவன் லிட்டில் ரஷ்யா அந்த இடத்துல சர்ச் இருக்கு, அந்த சர்ச்சுக்குள்ளதான் பணம் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகுது, அங்கதான் அவன் இருப்பான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த இடத்துல தான் அவனும் அங்கதான் இருப்பான்னு. நானும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப அதே நேரத்துல பின்னாடி ஒருத்தர் வராரு. சடனா திரும்பி பார்த்தா அது யாருன்னா ஹாரி. இவரும் ஒரு அசாசின் தான். அவரும் கன் சவுண்ட் கேட்கறதுக்குள்ள உள்ள வந்திருக்காரு. அவர் என்கிட்ட உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னாரு. சரி நானும் ஒரு ஹெல்ப் கேட்டேன். ஒரு கோல்டு காயின் தரேன், இவளை மட்டும் வெளியில தப்பிச்சு போகாம பாத்துக்கோங்க அப்படின்னு. அவரும் சரின்னு ஒத்துக்கிறாரு. அங்க கட் பண்ணி நானும் அந்த சர்ச்சுக்கு தான் போயிட்டேன். அந்த இடத்துல எல்லாருமே அமைதியா கடவுளை கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா எனக்கு மட்டும் தானே தெரியும் இங்க இருக்கிற எல்லாருமே கொலைகாரங்க. அடுத்த செகண்ட் நான் கன் எடுத்து எல்லாருமே கொல்ல ஆரம்பிச்சேன். மத்தவங்க எல்லாம் ஓடிட்டாங்க. அடுத்து அந்த ஃபாதர் யார பணைய கைதியா வச்சு உள்ளேயும் போயிட்டேன். இருந்த ரெண்டு கார்ட்ஸையும் கொண்டுட்டு முன்னாடி இந்த ஜெயில் பாஸ்வேர்டை ஓபன் பண்ண சொன்னேன். ஆனா அவரு பண்ண மாட்டேன்றாரு. ஏன்னா அது பண்ணா அவரை கொண்டுடுவாங்கன்னு. ஆனா நான் இப்ப சொன்னேன், இப்ப மட்டும் நான் உங்களை கொல்லாம விட போறேன், சீக்கிரம் தரேன் அப்படின்றதுக்குள்ள அவரும் அதை திறந்துட்டாரு. அடுத்த செகண்ட் நான் உள்ள போய் உள்ள இருந்த ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பிட்டு அங்க இருந்த பணத்தை எல்லாம் ஒரு இடத்துல கொட்டி அதே இடத்துல எல்லாத்தையும் பத்த வச்சுட்டேன். எனக்கு வேண்டியது பணம் இல்ல, அவன் மட்டும்தான் அப்படின்னு. அடுத்த நாள் அந்த விகோ அந்த இடத்துக்கு வரான். கூடவே அந்த ஃபாதர் யாரையும் அந்த லாக்கரை ஓபன் பண்ணதால அவனையும் அதே இடத்துல கொன்னுறாங்க. அப்போ விகோவை நான் பார்த்து அடுத்த செகண்ட்ல இருந்து ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சுத்தி இருக்கிற எல்லாருமே மொத்த பேரையும் அதே இடத்துல கொன்னுட்டேன். ஆனா ஒரு கட்டத்துல ஒரு கார் எடுத்துன்னு வந்து என் மேல மோதினதால அதே இடத்துல நான் விழுந்துட்டேன். அவங்களும் என்ன கைது பண்ணிடுறாங்க. என்கிட்ட விகோவும் பேச ஆரம்பிச்சான். அதாவது திரும்பவும் என்கிட்ட சமாதானப்படுத்தணும்னு. ஆனா நான் அவன்கிட்ட சமாதானமே ஆகல. அவனும் கடைசியில எதுக்காக ஒரு நாய்க்குட்டிக்கு கூடவே ஒரு காருக்காக என் பையனைய கொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டான். அப்பதான் நான் சொன்னேன், என்னோட வைஃப் கொடுத்த கிஃப்ட் அதெல்லாம் அவளோட ஞாபகார்த்தமா இருக்கிறது. ஆனா அவன் அதை எடுத்துட்டு போறது மட்டும் இல்லாம கூடவே என்னோட நாய்க்குட்டியும் கொன்னுட்டான், கொஞ்சம் கூட கருணையே இல்லாம கொன்னுட்டான். அவனை மட்டும் நான் உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம விகோ ஒரு விஷயத்த சொல்றான், நான் இதுக்கு முன்னாடி எரிச்சது வெறும் பணம் மட்டும் இல்லையா, தப்பு செஞ்ச எல்லாரோட வீடியோஸும் அங்கதான் இருக்கான், அதையும் சேர்த்து தான் எரிச்சிருக்கேன் அப்படின்னு செம்ம பயங்கரமான கோபத்துல இருக்கான். அப்ப நானும் சொன்னேன், அதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் எரிச்சேன் அப்படின்னு. அப்பதான் உன் மேல இருக்கிற பயம் எல்லாம் போகும்னு. விகோவும் பயத்திலேயே என்கிட்ட என் பையனை விட்டுரு, அதுக்கு பதிலா என்ன வேணும் தரேன் அப்படின்னா. அப்ப நான் அவன்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னேன், என்ன கொல்லணும்னா இதே இடத்துல கொன்னுட்டு போயிடு, அதுக்கப்புறம் ஏன் விட்டுட்டேன்னு நீ தான் பயங்கரமா வருத்தப்படுவ, அப்படி இல்லைன்னா உன் பையனை என்கிட்ட கொடுத்துடு. ஆனா அதுக்கு அவன் ஒத்துக்கவே இல்லை. அடுத்து நான் சொன்னேன், எல்லாருமே என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, நீ திரும்பவும் இந்த தொழிலுக்கு வந்துட்டியான்னு. அப்போ என்கிட்ட சொல்றதுக்கு பதிலே இல்லை. ஆனா இப்போ என்கிட்ட இருக்கு, நான் திரும்பவும் இந்த தொழிலுக்கு வந்துட்டேன் விகோ, இப்போ நான் பழைய அசாசின் தான், உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சத்தமா அவன்கிட்ட சொன்னேன். மரியாதை உன் பையனை என்கிட்ட ஒப்படைச்சிடு, இல்ல நான் உன்னையும் சேர்த்து கொள்வேன் அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது என் மூஞ்சில கவரை மாட்டி விட்டு என்னை கொல்ல ட்ரை பண்றாங்க. அப்போ என்னால அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியல. அதே நேரத்துல யாரோ ஒருத்தனை ஷூட் பண்றாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு, கண்டிப்பா இது என்னோட பழைய நண்பன் தான் இருக்கணும். நானும் இன்னொருத்தனை அடிச்சு போட்டு வெளியே ஸ்பீடா வந்தா அந்த விகோ கார் எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டான். நானும் இந்த பில்டிங் பின்னாடி வந்து அந்த காரை மடக்கி கையில இருந்த கண் மூலமா அந்த கார்ல சுட்டு அவனையும் நிப்பாட்ட வைக்கிறேன். அப்போ நேரா அவனை கன் பாயிண்ட்ல நிறுத்தி உன் பையன் எங்க அப்படின்னு அவங்க கிட்ட பலமா கேட்டேன். கூடவே நீ அந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணு அப்படின்னா அவனும் சரி நான் கேன்சல் பண்ணினேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டான். கூடவே அவனோட பையன் டீட்டெயில்ஸும் எனக்கு சொல்லிட்டான். சரி நானும் போனா போட்டேன்னு இவனை உயிரோட விட்டு அங்கிருந்து வந்துட்டேன். அடுத்து அந்த லோஸ் ஆஃப் இருக்கிற இடத்துக்கும் போனேன். அங்க நிறைய பேர் செக்யூரிட்டி இருக்காங்க. சில செக்யூரிட்டி அடிச்சுட்டு அங்கிருந்து ஒவ்வொருத்தரா சுட ஆரம்பிச்சேன். அதுவும் ஸ்னைஃபரை வச்சு எல்லாரையும் போட்டதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறவங்க எல்லாம் வெளியே தப்பிக்க கூடாதுன்னு இருக்கிற கார் எல்லாத்தையுமே வெடிக்க வச்சுட்டேன். கடைசியா அவனையும் தேடி கண்டுபிடிச்சு அவனையும் சுட்டுட்டேன். அதுவும் நெத்தி பொட்டுல சுட்டதுக்கு அப்புறம் நானும் அங்கிருந்து போயிட்டேன். அடுத்து விகோவை காட்டினா அவன் பையன் இறந்துட்டான்னு நியூஸை கேட்ட உடனே இனி ஜான் உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறான். அதாவது நான் இனிமே உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாருக்குமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறான். இங்க நான் என்னோட வேலையெல்லாம் முடிஞ்சதால நானும் என்னோட ரூமை காலி பண்ணிட்டு என் வீட்டுக்கு போலான்னு கிளம்பிட்டேன். அப்போ என்ட்ரன்ஸ்ல இருந்த சரணும் நேற்று நடந்த விஷயத்த சொல்லி அதுக்கு மன்னிப்பு கேட்டு கூடவே அதுக்கு பதிலாக ஒரு கிஃப்ட்டும் தரான். அதாவது ஒரு காரு தான் அவங்க எனக்காக கொடுத்துருக்காங்க. நானும் சரி ஓகே அப்படின்னு எடுத்துக்கிட்டு நானும் வெளியே வந்து பார்த்தா அந்த கார் சூப்பராக இருக்கு. அடுத்து நானும் அந்த காரை எடுத்துக்கிட்டு என்னோட பழைய நண்பனை மீட் பண்ணதுக்கு போயிட்டேன். அதே நேரத்துல என்னோட பழைய நண்பனும் ஒரு இடத்துக்கு வரான். அவங்க கிட்ட thanks சொன்னேன். அதாவது அவன் என்ன பல தடவை காப்பாத்தினதால. அடுத்து அவனும் சரி நீ நெக்ஸ்ட் என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கறதுக்குள்ள நான் அவங்க கிட்ட சொன்னேன், இனிமே நான் ரிட்டையர்ட் ஆக போறேன் அப்படின்னு. அப்ப அவனும் சரி ரிட்டையர்ட் ஆக போறேன்னு சொல்றேன், அது உன்னால முடியுமா அப்படின்னு கேட்டான். கூடவே என்னால முடியும்னு நான் சொன்னேன். அப்ப அவனும் சரி நீ முடிவு எடுத்துட்ட, இனி மாத்த முடியாது, நீ அப்படியும் ஹாப்பியா இருக்கணும்னா இந்த ஊரை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்பிட்டான். நானும் அங்கிருந்து கிளம்பிட்டேன். அடுத்து நான் கார்ல போயிட்டே இருக்கேன். அதே நேரத்துல ஏதோ ஒரு போன். சரி யாருன்னு பார்த்தா அது வேற யாரும் இல்ல, விகோ தான். அவனும் அவன் பையன் இருந்ததுக்கு பழி வாங்கணும் அப்படின்னு என்னோட பழைய நண்பனை புடிச்சுக்கிட்டான். அதாவது அவனுக்கு துரோகம் பண்ணிட்டான்னு. அதுவும் எதுக்குன்னா அவனை என்ன கொல்றதுக்காக தான் அமிச்சாங்க. ஆனா எனக்கு ஹெல்ப் பண்றதுக்குள்ள அவனுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தா விக்கான்ற பொண்ணு தான் அவங்களுக்கு சொல்லி, அந்த பொண்ணு ஹோட்டல்ல இருந்து தப்பிக்கிறப்போ ஹாரி என்ற அவரை கொன்னுட்டு தான் தப்பிச்சிருக்கு அப்படின்னு அப்பதான் எனக்கு எல்லாமே தெரியுது. இவங்களும் என்னோட பழைய நண்பன் மெர்கியூஸ பயங்கரமா கொடுமை பண்ணி கொல்லணும்னு ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அவரு என்னோட முடிவை நான் தான் எடுத்துப்பேன் அப்படின்னு அங்கிருந்த ரெண்டு பேரை அடிச்சுட்டு தப்பிக்கணும்னு ட்ரை பண்ணாரு. ஆனா அதுக்குள்ள இந்த விக்கும் அதே இடத்த சுட்டு கொண்டுடுது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னா பயங்கரமான கோவம் வந்து அவனை கொல்றதுக்கு போயிட்டு விக்கோவா தேடி போக ஆரம்பிச்சேன். இனி அவனையும் உயிரிட விடக்கூடாதுன்னு நானும் ஸ்பீடா என்னோட ஃப்ரெண்டை தேடி வந்தான். அந்த இடத்துல அவன் செத்து கிடக்குறான். அதை பார்த்த உடனே எனக்கு பயங்கரமான அழுகு வந்து தான் சொல்லணும். அடுத்து அந்த விக்க காட்டினா ஒரு இடத்துல நடந்து போயிட்டே இருந்தது. அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஆளுங்க எல்லாரும் அந்த பொண்ணை சுத்து போட்டுறாங்க. ஏன்னா அங்க இருக்கிற ரூல்ஸ் படி யாருமே யாரையுமே கொல்லக்கூடாது. ஆனா இவன் கொல்லதால இன்னைக்கு இவளை கொல்றதுக்காக இவங்க வந்திருக்காங்க. இவங்களும் இந்த பொண்ணை அதே இடத்துல கொன்னுறாங்க. கூடவே டின்னர் ஆளுங்களையும் கூப்பிட்டு அந்த இடத்தையே கிளீன் பண்ணி வச்சுட்டாங்க. அதே நேரத்துல எனக்கு ஒரு போன் கால் வருது. அப்பதான் எனக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியுது. கூடவே அவரு நீ தேடுற ஆளுக்கு ஒரு ஹெலிகாப்டர் வருது, நான் சொல்லக்கூடாதுதான், அந்த இடத்துக்கு நீ போ அப்படின்னு எனக்கு ஒரு லொகேஷன் கொடுத்துறாரு. நானும் அடுத்த செகண்ட் காலை கட் பண்ணிட்டு அந்த விக்கோவை தேடி போக ஆரம்பிச்சேன். அடுத்து அவனையும் ஹார்பர்ல பாத்துட்டேன். அடுத்த செகண்ட் அவங்க எல்லாரையும் காரோட சேர்த்து தள்ளி விட்டேன். முன்னாடி இன்னொரு கார்ல போகுது, அந்த கார்ல தான் அவன் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நானும் அந்த காரை கிராஸ் பண்ணி ஒரு இடத்துல இடுக்கி வச்சு அவங்க எல்லாரையும் வெளியே வர வச்சேன். அப்போ கார்ல இருந்துகிட்டே நான் ஒவ்வொருத்தரா கொல்ல ஆரம்பிச்சேன். ஒவ்வொருத்தனா கொன்னேன். நானும் இவங்க எல்லாருமே கொன்னுகிட்டு இருந்த கேப்ல அந்த விக்கும் காரை எடுத்துட்டு வந்து என் மேல மோதி என்னை கீழே தள்ள ஆரம்பிச்சிட்டான். நானும் அந்த காருக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டேன். அதே நேரத்துல மழையும் பெய்யுது. அடுத்து நான் இவனை உயிரோட விடக்கூடாதுன்னு கண் எடுத்து இவனை சுடுறதுக்கு பார்த்தா அவன் அந்த இடத்துல இல்ல. அவன் அந்த ஹெலிகாப்டர் கிட்ட போக ஆரம்பிச்சிட்டான். நானும் அவன் முன்னாடி போய் நின்னேன். அப்போ அவன் என்னை பார்த்து ஒத்த கொத்த கையிலேயே சண்டை போடலாம் வா அப்படின்னா. நானும் சரி வா அப்படின்னு நாங்க ரெண்டு பேருமே சண்டை போட ஆரம்பிச்சோம். அவனும் ஒரு கேங்ஸ்டரா இருந்ததால என்னை அடிச்சு போட்டலாம்னு நினைச்சான். ஆனா என்கிட்ட அவனோட வேலைகள் எதுவுமே நடக்கல. நான் தான் அவனை பயங்கரமா அடிச்சு கீழே தள்ளி விட்டேன். அடுத்து அவனும் கத்தியை எடுத்துக்கிட்டு என்ன கொல்றதுக்கு வரான். அவன்கிட்ட எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அந்த கத்தியை புடுங்கவே முடியல. கூடவே என்னையும் அடிச்சிடறான். சரி இது வேலைக்கே ஆகாதுன்னு அந்த கத்தியை எடுத்து என் பாடியிலேயே சொருவிக்கிட்டேன். அப்போ அந்த கத்தியை மட்டும் ஒரு கையில பிடிச்சிக்கிட்டு அவனை அடிக்க ஆரம்பிச்சான். அவனும் தடுமாற ஆரம்பிச்சான். அடுத்து அந்த கத்தியை எடுத்து அவனையே குத்தி அதே இடத்துல விழ வச்சிடுறேன். அப்போ அவனும் என்னை பார்த்து நீ சொன்னதை சாதிச்சுட்ட அப்படின்னு சொன்னான். நானும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கிருந்து ஏஞ்சி போக ஆரம்பிச்சேன். அவனும் அதே நேரத்துல இறந்துட்டான். நான் இங்க என்னோட உடம்புல நிறைய ரத்தம் போறதால என்னால தாக்கு பிடிக்காம நடந்து போயிட்டே இருக்கேன். இந்த மாதிரி தான் நான் நடந்து வந்து இந்த இடத்துல விழுந்து கிடக்குறேன். இப்போ புரியுதா நான் எதுக்காக இந்த இடத்துல வந்து விழுந்திருக்கேன்னு? அப்போ என் கையில இருக்கிற போன் ஆட்டோமேட்டிக்கா பிளே ஆகுது. அதுல என்னோட ஒய்ஃப் வாய்ஸ் கேட்ட உடனே நானும் ஏஞ்சி என்னோட லைஃப் இன்னும் இருக்கு அப்படின்னு அங்கிருந்து போக ஆரம்பிச்சேன். அடுத்து நான் நேரா பக்கத்துல இருந்த அனிமல்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனேன். அந்த இடத்துல நிறைய நாய்கள் இருக்கு. ஆனா நான் எனக்கு தேவையான இன்ஜெக்ஷன் டேப்பையும் எடுத்துக்கிட்டு என்ன முதல்ல சரி பண்ணிக்கிட்டேன். அதே நேரத்துல நான் ஒரு நாயை பாக்குறேன். எனக்கு புது லைஃப் இருக்கு, கண்டிப்பா என் வாழ்க்கையில இன்னொருத்தரும் இருக்கணும்னு, அது மனுஷனா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நாயா இருந்தா கூட போதும் அப்படின்னு நானும் ஒரு நாயை ஓபன் பண்ணி அதை நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போக ஆரம்பிச்சேன். இதுதான் என்னோட கதை. சோ காய்ஸ், இந்த கதையோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அப்பதான் எங்களுக்கு இன்னும் நிறைய கதைகள் போறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். திரும்பவும் நாம புது கதையில சந்திப்போம். அது வரைக்கும் பாய் பாய்.